மரணம் ஒருவனுக்கு ஆதி முதல் கூறுகிற என் தீர்க்கதரிசனம் நிறைவேறுகிறது. மரணம் ஒருவன் உதயநிதி ஸ்டாலினுக்கு இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு சொன்ன வார்த்தை இப்ப பத்து இருபத்தி முப்பது எபிசோடு போட்டேன் நான். உதயநிதி தன் தன் தந்தையின் மரணத்தை பார்த்தவன் தன் மரண தன்னையின் மரணத்தை பார்ப்பான்னு சொல்லி போட்டிருக்கேன் நான். அதாவது உதயநிதி ஸ்டாலின் முக மு கருணாநிதி மரணத்தை பார்த்தவர் தன் குமாரன் தான் உதயநிதி ஸ்டாலின் மரணத்தை பார்ப்பான்னு பல எபிசோடு போட்டிருக்கேன், பாருங்க. அந்த தனித்தனி டிஸ்கிரிப்ஷன் பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் மரணம் இந்த ஆண்டு நிறைவேறும். சிறையிருப்பு ஒருவனுக்கு, சிறையிருப்பு மு க ஸ்டாலினுக்கு, மு க ஸ்டாலின் சிறையிருப்பு நிச்சயமா கொடுக்கப்படும். ஆதி முதல் கூறி வருகிற ஏன் தீர்க்கதரிசனம் நிறைவேறுகிறது, நிச்சயமா நிறைவேறும் இந்த ஆண்டிலே. இத்தேசத்தின் அதிகாரம் உனக்கு நான் கொடுக்கிறேன், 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 கொடுக்கிறேன். தேசத்தின் அதிகாரம்னா தமிழகத்தை ஆளும் அதிகாரம். யார் முதலமைச்சர், யார் முதலமைச்சர் போட்டி போடுறாங்க? மு க ஸ்டாலினா, உதயநிதி ஸ்டாலினா, நடிகர் விஜயா, எடப்பாடி பழனிசாமியா, சீமானா போட்டி போடுறாங்க? யாருமே கிடையாது.